ஃபெப்சி அமைப்புடன் எந்தவித பேச்சுவார்த்தைக்கும் இடமில்லை என தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்துள்ளது. கோரிக்கைகளை வலியுறுத்தி தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் அமைப்பான ஃபெப்சி இன்று முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுகிறது. இந்நிலையில் சென்னையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க துணைத் தலைவர் Prakash Raj, ஃபெப்சி ஊழியர்களை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கவில்லை என்றார். நியாயமான சம்பளம் பெறும் ஊழியர்களுடன் வேலை செய்ய தயாரிப்பாளர் சங்கம் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஃபெப்சி வேலை நிறுத்தத்தால் படப்பிடிப்புகள் பாதிக்காது என்ற அவர், அந்த அமைப்புடனான பேச்சுவார்த்தை அனைத்தும் முடிந்துவிட்டது என்றார்.
நாங்கள் ஃபெப்சி தொழிலாளர்களோட வேலை பார்க்க மாட்டோம்னு சொல்லலை. நான் உங்களோடையும் வேலை பார்க்குறோம். பட் யாரோட வேலை பார்க்கணும், எத்தனை பேரோட வேலை பார்க்கணும், எங்களுடைய உரிமை இருக்குல்ல, அது வேணும்னு தான் கேட்குறோம். நாங்கள் வந்து ஷூட்டிங் பண்ணுறோம். நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, இப்போ வந்து யார் யார் வேலை செய்ய வரீங்களோ, ஃபெப்சி தொழிலாளர் வரவங்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்குறோம்.
அப்போ வராத மற்றவர்களுக்கு வேற ஆள் போட்டுருவீங்களா?
அது நம்ம அன்னைக்கு தெரியும். இன்னைக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லி தெரிய வைக்கணும். கேமராமேன் அசோசியேஷன் சீக்கா நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து ஒத்துழைக்கிறோம். இப்படி வந்து ஒரு நலனை கருதி அப்படியெல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வேலை பார்க்குறேன்றாங்க. அவங்க வேலை பார்க்குறாங்க,
அப்படி யார் வந்தாலும் பொண்ணு நீங்கள்.
பண்ணுறாங்க. ஆமாம், we are ready to work, we are working with those cameramen.